அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். தாம்பரம் மூர்த்தி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஏ என்ற ஒருவர் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஃபிக்ஸட் டெபாசிட் செய்து அதன் வழியாக வருடத்தில் ஒரு குறி ஒரு சிறு தொகையை வருமானமாக பெறுகிறார். பி என்பவர் வீடு, நிலம் வாங்குதல், விற்றல் போன்ற தொழிலில் ஈடுபட்டு எவ்வித முதலும் முதலீடும் செய்யா இல்லாமல் தரகு தொழிலில் கமிஷன் என்ற பெயரில் வருமானம் பெறுகிறார். சி என்பவர் ஷேர் மார்க்கெட்டில் பல ஷேர்களை வாங்கி அதன் மூலம் சில சமயம் லாபமும் சில சமயம் நஷ்டமும் அடைகிறார். இம்மூன்றில் ஏ என்பவர் தன் சொந்த பணத்தை முதலீடு செய்ததால் அதன் மூலம் வருமானம் பெறுகிறார். பி என்பவர் எந்த முதலீடும் செய்யாமல் வருமானம் பெறுகிறார். முதலீடு மட்டும் இல்லாமல் இவரை போல முதலீடு செய்த பல பேர்களின் ஷேர் மொத்த ஷேர் மதிப்பில் மதிப்பினை பொறுத்து லாபமோ அல்லது இழப்போ அடைகிறார். இந்த மூவரின் மூவர் பெறும் வருமானத்துக்குண்டான கிரக பாவ காரகத்தை சார ஜோதிடத்தின் வழியாக விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. ரொம்ப அற்புதமான கேள்வி. இந்த ஜாதகத்தில், அதாவது ஏங்கிற ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம் மூணு ஏழு பதினொன்று இந்த மாதிரி பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கும். பதினொன்றுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பணத்தை நாமே கையில் வச்சுக்கிற மாதிரி, எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாமல். ஏன்னா பன்னெண்டு என்ன விரயம் அல்லது முதலீடுன்னு சொல்லுவோம். அதாவது ரிஸ்க்கு அதிகமாக இருக்கிற பாவங்கிறது பன்னெண்டு, எட்டு பன்னெண்டு. ரிஸ்கே இல்லாத பாவங்கிறது ஏழு பதினொன்று. மூணாவது பாவங்கிறது நம்முடைய பொருளை வந்து ஒரு ஒரு மோல்டடாக மாற்றிடுது. அதாவது ஒரு பத்து லட்சம் இருக்குன்னா அந்த பத்து லட்சத்தை ஒரு உருக்கி பத்து லட்சமாக உருண்டையாக வச்சுக்க வேண்டியது. அது எப்படின்னா அது பத்து லட்சமாக தான் ஒருத்தருக்கு தர முடியும், பத்து லட்சமாக தான் ஒருத்தர்கிட்ட வந்து வாங்க முடியும் அந்த மாதிரி. ஆனால் பேங்க்கில் நம்ம போடக்கூடிய பணம் வந்து பத்து லட்சம் போடுறோன்னா அது வட்டி வந்துகிட்டே இருக்குது. நமக்கு திடீர்னு ஒரு அஞ்சு லட்சம் தேவைப்படுதுன்னா பத்து லட்சத்தை எடுத்துட்டு அஞ்சு லட்சத்தை நம்ம எடுத்துக்கிட்டு அஞ்சு லட்சத்தை மீண்டும் பேங்க்லேயே போடலாம். இதெல்லாம் வந்து மூணாம் பாவங்கிறது. மூணாம் பாவங்க மூணு ஏழு பதினொன்றுங்கிறது சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். எந்த ரிஸ்க்கும் இல்லை, எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மீனிங்கில் இந்த ஏங்கிற ஒரு ஜாதகத்தில் ரெண்டாவது வீட்டு சப்ளாடு மூணு ஏழு பதினோராவது வீட்டை தொடர்பு கொண்டிருக்கும். அப்போ வந்து அவங்க ரிஸ்க் அதிகமாக எடுக்க மாட்டாங்க.
ரெண்டாவது இதுக்கு காரகன் யாருன்னா சுக்கிரன். பொதுவாக வந்து நம்முடைய சொந்த பணத்துக்கு காரகன் வந்து சுக்கிரன், பொது பணத்துக்கு காரகன் வந்து குரு. அது மாதிரி பிளாக் ஒயிட் மணிக்கு காரகனும் குரு தான். அப்போ குரு அப்படின்ற கிரகமும் மூணு ஏழு பதினொன்று, சுக்கிரன் மூணு ஏழு பதினொன்று இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு வரும். ஆகலாம். பெரும்பாலான கிரகங்கள் மூணு ஏழு பதினொன்று வந்தாவே அவங்க வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி விஷயத்தை விட தன்னுடைய பணத்தை பணமாகவே வைத்திருக்க விரும்புவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். நடக்கிற தசா புத்திலையும் இதே மாதிரி மூணு ஏழு பதினொன்றுன்னு வந்தால் இந்த மாதிரியான மென்மையான அணுகுமுறையில் அவங்க லைஃப்பை வந்து என்ஜாயபிளாக போயிட்டு வருவாங்க. பி என்பவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வீடு நிலம் வாங்குறது விற்கிறது தொழில் ஈடுபட்டு முதலீடு எதுவும் பண்ணாமல் அவர் வந்து தரகு தொழில் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்ற வகையில் இது வந்து ஐந்தாவது பாவம்னு சொல்லுவோம். அது ஐந்தாவது பாவங்கிறது பத்துக்கு எட்டாவது வீடு. பத்தாவது வீடுங்கிறது ஒரு பொருளை கொடுத்து வியாபாரம் பண்ணுறது. பத்தாவது வீடுங்கிறது கர்மான்னு சொல்லுவோம், தொழில் சொல்லுவோம், பொறுப்புன்னு சொல்லுவோம். பத்தாவது வீடு பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி, இதெல்லாம் பத்தாவது பாவம். இந்த ஐந்தாவது பாவம் பத்துக்கு எட்டாவது பாவமாக போயிருந்தால இது பொறுப்பு இல்லாத பாவம்னு எடுத்துக்க வேண்டியது அவசியம் இல்லை. பொறுப்பு இருக்கிற மாதிரி நடிக்கிறது, ஆனால் பொறுப்பு இல்லை. அதாவது இந்த இடத்த வாங்குங்க, இதுக்கு நான் இன்சார்ஜு, நான் உங்களை பார்க்குறேன், என்னை நம்பி வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வன் நம்பி வாங்கிட்ட பிறகு கவர்மெண்ட் எடுத்துச்சுன்னா நீங்களே பார்த்துக்க வேண்டியது என்ன, இப்போ இப்போ சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறது, லாபம் வந்தால் உங்களுக்கு வந்திருக்குல்ல அப்படின்றது. அதாவது என்னென்னா இந்த ஐந்தாவது பாவங்கிறது பத்துக்கு எட்டாவது பாவங்கிறதால தன்னுடைய பொறுப்புகள் என்னவோ அந்த பொறுப்பை வந்து கொஞ்சம் உல்டாவா பண்ணி தான் தொழில் செய்தல். அதாவது தொழில் செய்கிற மாதிரி நடித்து தொழில் செய்கிறது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஐந்தாவது பாவங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை தொழிலாக பண்ணாமல் தொழில் பண்ணுற மாதிரி நடித்து நாம் தொழில் பண்ணுறதும் ஐந்தாவது பாவம். அதான் அது கமிஷன் அப்படின்னு சொல்கிறோம். அதை எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் ஏழுக்கு பதினொன்று மற்றவர்களை திருப்திப்படுத்தி பண்ணக்கூடிய அந்த தொழில் தான் வந்து ஐந்தாவது பாவம். அதனால் வந்து நம்ம இந்த இது பி அப்படிங்கிறவருக்கு ஐந்தாவது பாவம் எடுத்துக்கலாம். இது ஐந்தாவது பாவம் வந்து அவருடைய ஜாதகத்தில் ரெண்டு நா ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மூணு ஏழு பதினொன்று இருந்தாலும் அவருக்கு நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு ஆறு பத்துனா அந்த தரகு தொழிலை ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஆஃபீஸு போட்டு ஒரு ஆளுங்களை வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நிறுவனம் மாதிரி பண்ணுவார், ஒரு அத்தாரிட்டி சென்டர் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவார். த தரகு வியாபாரத்தை நல்ல நீண்ட காலம் தனக்கு ஆள் போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். மூணு ஏழு பதினொன்னா சின்ன லெவலில் பண்ணுவாங்கன்னு எடுத்துக்கலாம். இதுக்கு காரகன் யாருன்னா புதன் அப்படின்ற கிரகம். அந்த புதன் என்ற கிரகம் புத்திசாலித்தனத்துக்கு காரகமான கிரகம். ரெண்டாவது புதன் அப்படின்ற கிரகம் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பாத கிரகம். எல்லா எல்லா கிரகத்திலையும் உங்களுக்கு ரிஸ்க் எடுக்க விரும்பாத கிரகம் எதுனா புதன் தான். அதான் டேக் it easy policy அப்படிங்கிற மாதிரி கிரக புதன் என்பது ரொம்ப ரிஸ்க்லாம் எடுக்காமல் ஒரு வேலையை வந்து கம்மியாக லாபம் கிடைச்சாலும் பரவாயில்ல, நாளைக்கு கிடைக்கிற பத்து ரூபாவோட இன்னைக்கு கிடைக்கிற ஒரு ரூபாய் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் இந்த புதன். அப்போ இந்த கமிஷன் தொழில் பண்ணுறவங்க எல்லாரும் அப்படி தான், ரொம்ப நாள் பொறுமையாலாம் இருக்க மாட்டாங்க. அப்பப்போ டக்கு டக்குன்னு முடிகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு அந்த மாதிரி தான் அவங்களால தொழில் பண்ண பண்ணுவாங்க. ரெண்டாவது, ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க. தரகு வியாபாரம் என்பது ஒரு ஷார்ட் ஒரு வேலை தான், அதாவது ஒரு நிர்ணயமற்ற வேலை, அதாவது ஒரு நிரந்தரமான, இது வந்து அதிர்ஷ்டத்தை பேஸ் பண்ணி கூறக்கூடிய வேலையும் சொல்லலாம். ஏன் அப்படின்னா தரகு என்பது வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களும் அந்த பொருளோட வேல்யூ அதனுடைய பர்சன்டேஜ் தானே வழிய, எத்தனை தடவை வந்தார், எத்தனை தடவை நம்ம வீட்டுக்கு போனார், என்ன ஒர்க் பண்ணி கொடுத்தாரு, அதுக்கு தகுந்த மாதிரி பணம் அப்படிங்கிறது இல்லை. இதான் பத்துக்கு எட்டுன்னு சொல்கிறோம். எல்லா தொழிலும் அந்த தொழில் எவ்வளோ நேரம் செஞ்சாங்க அது அதை அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம கூலி தருவோம், சம்பளம் தருவோம். ஆனால் தரகு வேலையில் என்ன அப்படின்னா அந்த மாதிரிலாம் இல்லை, அது அதிர்ஷ்டத்தை பேஸ் பண்ணி வரக்கூடியது. அதனால தான் ஐந்து ஒம்போதுன்னு சொல்கிறோம். ஒம்போதுனா பத்துக்கு பன்னெண்டுன்றதால அது எந்த வேலையும் செய்யாமையே இருக்குது ஒம்போதுங்கிறது. ஐந்து என்பது பத்துக்கு எட்டாவது வீடுங்கிறதால பத்தாவது வீட்டை வேற மாதிரி செய்யக்கூடிய வேலை. பத்தாவது வீட்டை, அதாவது ஒரு பாவத்துக்கு பன்னெண்டாவது பாவம் என்பது அந்த பாவத்தை உடனடியாக துண்டித்தல் அல்லது அந்த பாவத்தோட காரகத்திலிருந்து விலகுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எட்டாவது பாவங்கிறது அந்த பாவத்தோட சிக்கி கொண்டு வெளியே வர முடியாமல் தவிப்பதுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஐந்து என்பது அந்த அந்த அது தொழில் மாதிரியே அதை நடத்திக்கிட்டு, அது தொழில் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது நான் காமிச்சிட்டேன் இனிமேல்ட்டு நீங்கள் பார்த்துங்க அப்படின்லாம் இல்லை, கூடவே இருந்து கூடவே வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிற வரைக்கும் வராங்க பார்த்தீங்களா, அது ஐந்தாவது பாவம். அதுக்கு வந்து காரகன் வந்து புதன். புதன் என்பது நடுநிலையான கிரகம்னு சொல்லுவோம். பொதுவாக இந்த தரகு வியாபாரம் பண்ணுறவங்க ஒரு பக்கம் சாயறாங்க அப்படின்னாவே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறதால புதன் அப்படின்ற கிரகமும் அந்த ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு பத்து அல்லது மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டா அது சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து சி என்பவர் வந்து Share Market, அவர் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வாங்குறாரு. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் வந்து பன்னெண்டாவது பாவம் தான் பொதுவாக. இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அது ஐந்தாவது பாவத்துலேயும் வரலாம். ஆனால் இங்கே முதலீடு பண்ணுறாரு அப்படின்னு வரும்போது அது பன்னெண்டாவது பாவம் மாதிரி ஆயிடுது. சி என்பவர் பன்னெண்டாவது பாவமே வந்துடுறதால. ரெண்டாவது இது வந்து இதுக்கும் கிரக காரகனா புதன் தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த இந்த ஷேர் மார்க்கெட்டுங்கிறது பன்னெண்டாவது பாவத்தையும் வச்சுக்கணும், ஐந்தாவது பாவத்தையும் வச்சுக்கணும். ஏன்னா இது இந்த ஐந்துங்கிறது கமிஷன், அதாவது உழைக்காம சம்பாதிக்கிறதுங்கிறது ஐந்து. அது கூட பன்னெண்டாவது பாவம் நல்லா இருந்தால் தான் முதலீடுகள் போட்ட முதலீடு திருப்பி வருமா. அதாவது பன்னெண்டாவது பாவங்கிறது இழப்புன்னு அர்த்தம் சார். நீண்ட கால முதலீடுகள் இழப்பு அப்படிங்கிறது தான் அந்த பன்னெண்டாவது வீடு. அது நல்லா இருந்தால் நீண்ட கால முதலீடு, கெட்டு போனால் லாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஜாதகத்தில் பன்னெண்டாவது பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளணும். இங்கே மூணு ஏழு பதினொன்று வரக்கூடாது. மூணு ஏழு பதினொன்று வந்தாவே அவங்க வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அதாவது நம்ம ஜாதகத்தில் ரிஸ்க் அப்படிங்கிறது எட்டாவது பாவமும் பன்னெண்டாவது பாவமும். தெரிஞ்சே ரிஸ்க் எடுக்கிறது பன்னெண்டாவது பாவம், தெரியாமல் ரிஸ்க் எடுக்கிறது எட்டாவது பாவம். அதாவது இந்த விஷயத்தில் நமக்கு நஷ்டம் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுக்கிறோன்னா அது பன்னெண்டாவது பாவம். நஷ்டமே வராது லாபம் தான் வருன்ற மாதிரி ரிஸ்க் எடுக்கிறோன்னா அது வந்து ரிஸ்க்குனாவே அது எட்டாவது பாவம் தான். கூட பன்னெண்டுங்கிறது அது திரிகோணம் வரதால அதையும் எடுத்துக்கிறோம். எட்டு பன்னெண்டுங்கிறது ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய அமைப்பு. அப்போ பன்னெண்டாவது பாவம் வந்து பதினொன்னையோ மூணையோ ஏழையோ தொடர்பு கொண்டா அந்த ரிஸ்க் எடுக்கிற மனப்பான்மை வராது. அதனால் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க பன்னெண்டாவது வீடு ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தா அதேமாதிரி புதன் தான் இதுக்கு கிரக காரகம். புதனும் அதேமாதிரி மூணு ஏழு பதினொன்று புதன் தொடர்பு கொள்ளலாம். இங்கே வந்து புதனுக்கு வந்து மூணு ஏழு பதினொன்று இரு இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. மூணு ஏழு பதினொன்னா சின்ன லெவல், ரெண்டு நாலு ஆறு பத்துனா பெரிய லெவல் அப்படின்னு எடுத்துக்கலாம் சார்.